ATHIRSTAM CHANNEL நேயர்களுக்கு வணக்கம். ஸோ தொடர்ந்து நம்ம சேனலுக்கு நீங்க நிறைய லவ் அண்ட் சப்போர்ட் கொடுத்துட்டு இருக்கீங்க. இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்ம சேனலை பார்த்தீங்க அப்படின்னா எங்களுக்கு இன்னும் மோட்டிவேட்டிங்கா இருக்கும்.
வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. நேற்று வந்து ராகுல் காந்தி, பிரியங்கா காந்தி உத்தரப்பிரதேசத்தில் பேசிய பேச்சு ரொம்ப முக்கியத்துவம் வாங்கிய பேச்சு. ஏன்னா மோடி அவர்களை பற்றி இன்னைக்கு நாடு என்ன சொல்லிட்டு இருக்கு, முதல் நாள் அவர் பதவியேற்ற போது நடந்த மாற்றங்கள். ஏன்னா நிறைய பேர் வந்து கலாய்க்கிறது அப்படிம்பாங்கல்ல, அந்த மாதிரி வந்து மோடி எப்படி உட்காந்துருக்காரு பாருங்க, முதல்ல மோடி இப்படி இருந்தார், இப்படி ஆயிட்டாரு அப்படின்லாம் நிறைய கமெண்ட்ஸ். அது உண்மையும் கூட. ஏன்னா நீங்கள் வந்து தனியாக இருக்கிறது வேற, இன்னும் 2-3 பேர் துணையோடு நீங்கள் செயல்பட ஆரம்பிச்சிங்கன்னா வயோதிக காலத்தில் தனியாக சின்ன வயசில் தனியாக போகிறது எப்படி, வயோதிக காலத்தில் 2-3 பேர் பிடிச்சிக்கிட்டு போனால் அது என்ன இருந்தாலும் சிரமம் தான், தானே இந்த முடிவு எடுக்க முடியாது. இன்னொன்று, நம்ம முதல்ல சொன்னோம், அரசியலமைப்பு சட்டத்தை வணங்குகிறார். இது வரைக்கும் அதை பற்றி யோசிக்காத மோடி 2 தடவை பதவியேற்றார், இந்த தடவை ஏன் வணங்கினாரு? இன்னும் குறிப்பாக ரொம்ப நடிக்கிறவங்கள நம்பக்கூடாது. முதல் வேலையாக போய் நிதிஷ்குமார் காலில் விழுவுறாரு, இவர் காலை வேணாங்கிறாரு. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இவர் அவரை கவுக்குறாரா, அவர் இவரை கவுக்குறாரா? ஒன்று. இன்னொன்று, ராகுலுக்கு பேசினது எதுவுமே செய்ய முடியாது. இந்த அக்னிபாத் திட்டம் செய்ய முடியுமா இனிமே? பொது சிவில் சட்டம் ஒத்துக்குவாங்களா எல்லாரும் அப்படின்னு அவர் கேட்ட கேள்வி. இன்னும் முக்கியமான விஷயம், ஒவ்வொரு தடவை நாங்கள் தேர்தலில் நிற்கும் போதும் தோத்ததுக்கும் இப்போ ஜெயிச்சதுக்கும் காரணம் என்னென்னா, ஒவ்வொரு தடவையும் நாங்கள் திமுகவோட கூட்டணி வைக்கும் போது காங்கிரஸ் வேலை செய்யலை, திமுக வேலை செய்யலைன்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்கும். சமாஜ்வாதி கட்சியிலையும் இருக்கும், மம்தா எல்லாத்துலேயும் இருக்கும். ஆனால் இந்த தடவை எல்லாரும் ஒட்டுமொத்தமாக வேலை செஞ்சாங்க. ஏன்னா கண்டிப்பாக பிஜேபி வரக்கூடாது, ஏன்னா அரசியல் அமைப்பு சட்டத்தை மாற்றிடுவாருன்ட்டு. இன்னும் குறிப்பாக வந்து இப்போ வந்து ஒரு தேர்தலை ஒருத்தர் ஜெயிக்கிறார், இப்போ நம்மளே பார்த்துருக்கோம், தேர்தலை ஜெயிக்கிறவங்க வந்து உடனடியாக அந்த இடத்துக்கு போய் விழா நடத்தலாம் மாட்டாங்க. ஆனால் ராகுல் காந்தியோடைய பண்பு பார்த்தீங்கன்னா உண்மையிலே நல்லது. ஏன்னா வயநாடுக்கும் போராட்டார், இங்கேயும் போராட்டார். ஏன்னா ஏற்கனவே பிஜேபி சொல்லிட்டு இருந்ததெல்லாம் தாண்டி நேற்றும் பயங்கரமான கூட்டம். ஏன்னா நேற்று வந்து அந்த விழா அப்படிங்கும்போது அதுக்கு வந்து ஆள் இவ்வளவு திரட்டணும்னு அவசியம் இல்லை. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் உத்தரப்பிரதேசத்தை பொறுத்தவரையில் ராகுல் 2 விஷயம். இன்னொன்று, நேற்று கூட்டம் வந்து ஒன்று நன்றி தெரிவிக்கும் கூட்டம், இன்னொன்று யோகிக்கு நிம்மதியை கெடுப்பதற்கு. இப்போ யோகி என்ன யோசிப்பார், வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் இப்படி ஒரு கூட்டம் வந்ததுன்னா அதுவும் அகிலேஷும் ராகுலும் ஒன்றா இருக்காங்க அப்படிங்கிறது ஒன்று. இன்னொன்று, மாயாவதி டிமாண்ட் வைப்பாங்க, என் மேலே இருக்க கேஸெல்லாம் விடுங்க, இல்லைன்னா உங்களோட கூட்டணிக்கு வரமாட்டேன். ஏன்னா போன தடவை கிட்டத்தட்ட 33 சீட்டு வந்து மாயாவதியால் வந்து வேஸ்ட்டாக போச்சு. மாயாவதி ஒருவேளை இந்தியா கூட்டணி ஆதரிச்சிருந்தா இந்தியா கூட்டணி 33 தொகுதியில் ஜெயிச்சிருக்கும். சரி, அவங்க ஆதரிக்காமையே தலித் ஓட்டுகள் போட்டாங்களே, என்ன உண்மைதான், அவங்க ஆதரிக்காமலே போட்டாங்க. ஆனால் சில வாக்குகள் போயிருக்குது, அதையும் ஒன்றிணைக்கணும். ஏன்னா பிஜேபி என்ன பண்ணுறாங்க, மஞ்ச் கட்சி, ஆப்னா தல், ராஜ் பப்பரு, ராஜபையா, அதாவது சையத் பார்ட்டி, இப்படி ஆர்எல்டி, கடைசி நேரத்தில் ஜெயந்த் சௌத்ரி, நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கட்சியை கூட விட மாட்டாங்க.
அது அவங்களால நமக்கு ஒரு 1% 2% ஓட்டு கிடைச்சாலும் பிஜேபி விடாது. பிஜேபியை பார்த்து ஆர்எஸ்எஸ் பார்த்து கற்றுக்கிறது என்னன்னா, பிஜேபி இவ்வளவு மோசமாக அவங்கள ட்ரீட் பண்ணியும் இன்னும் பிஜேபி விட்டு கொடுக்காம இருக்கிறது. நிறைய பேர் சொல்கிறாங்க பிஜேபி ஆட்சியை ஆர்எஸ்எஸ் கவுக்கும். நமக்கு அந்த நம்பிக்கை இல்லை. ஆர்எஸ்எஸ் எந்த காலத்திலையும் பிஜேபி ஆட்சியை கவுக்காது. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா மோடியை மாற்ற ட்ரை பண்ணுவாங்க, ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. அதில் வெற்றி பெற்றுவாங்கன்னா கண்டிப்பாக வெற்றி பெறுவாங்க. ஏன்னா நம்ம அரசியலை இவ்வளவு நாள் பார்க்கறதுனால யாருக்கும் தெரியும், சாதாரண அரசியலை கவனிக்கிறவங்களுக்கு தெரியும் ஆர்எஸ்எஸ் உடைய பவர் என்னன்னு. இங்கே இருக்கக்கூடிய சுப்பிரமணிய சாமியிலிருந்து மிகப்பெரிய பத்திரிகையாளர் எல்லாரும் ஆர்எஸ்எஸ் உடைய ஆதரவாளர்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நேற்று ராகுல் காந்தி பேசியது, இன்னும் குறிப்பாக சொன்னால் அவருடைய நடவடிக்கை, நம்ம மோடியுடைய நடவடிக்கையை பற்றி அவர் வீடியோ இப்போ அவர் உடல் மொழியில பண்ணி காட்டினது அது ஒரு பெரிய ஒரு இது. ஏன்னா தேர்தல் முடிந்த பிறகும் மக்களை கவனத்தை ஈர்த்து கொண்டே இருக்க வேண்டும். அதுவும் எதிர்கட்சி தலைவராக அவர் இல்லையா ஆக போறாரான்னு சொல்லும் போது நம்ம அவருடைய பேச்செல்லாம் பார்க்கும்போது கண்டிப்பாக எதிர்கட்சி தலைவராகிறார். ஏன்னா 2019 தோல்விக்கு பொறுப்பேற்று காங்கிரஸ் தலைவர் பதவி விட்டு விலகிறேன்னு சொன்னார். ஆனால் மோடி இந்த தடவை சொல்லியிருக்கணும். என்ன சொல்லியிருக்கணும்? ஐயா என் பேரில் தான் வந்து கேட்டீங்க ஓட்டு, மோடிக்கு கேரண்டின்னு கேட்டீங்க, மக்கள் ஓட்டு போடல, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஏன் எனக்கு வந்து ஏன்னா நான் சாமியாராக தான் ஆசை. இன்னொன்று ராகுல் சொல்கிறாரு, அவர் வந்து அவர் சாமி, அதாவது கடவுளின் பிள்ளைங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. ஆனால் அவர் யாரை நம்பி இருக்கார்? ரெண்டு பேரை நம்பிட்டு இருக்கார். ஒன்று அதானி, ஒன்று அம்பானி. அதானி அம்பானி வண்டி வண்டியாக வந்து பணத்தை என் வீட்டுக்கு கொண்டு வரானாங்க. அவங்க ரெண்டு பேரும் பதவி விழாக்கு கொண்டு வராரு. அப்படிங்கும்போது பதவி விழாவுக்கு அதானியும் அம்பானியும் கூப்பிட்டதன் விளைவாக அவங்க ரொம்ப யோக்கியங்கன்னு மோடி சொல்றாரு. ஆனால் இதே மோடி தான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அவர் தான் பணம் கொண்டு வராங்கன்னு சொல்றாரு. என்ன முரண்பாடு? தொடர்ந்து நீங்கள் மக்களை வந்து அப்படியே, ஏன்னா அவருக்கு தெரியும் இந்த நெருப்பு அணைஞ்சிடக்கூடாது. நம்மை பொறுத்தவரையில் ஒரு அரசாங்கம் அப்படிங்கிறது நல்லது செய்யும் அப்படிங்கிறது மக்கள் நம்புறாங்க. ஆனால் இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசாங்கம் மோடி நல்லது பண்ணுன்னு நினைச்சாலும் அவ்வளோ பண்ண முடியாது. எந்த கவர்மெண்ட் இருந்தாலும் பண்ண முடியாது. ஏன்னா அவ்வளோ நிதி நெருக்கடி. நிர்மலா சீதாராமன் எப்படி நிதியை சரியாக கையாண்டுருவாரா? இதுக்கு முன்னாடி கையாண்டது. அதே மாதிரி ஜெய்சங்கர் அவர்கள் தெற்காசியாவில் வந்து அமைதி திரும்ப நடவடிக்கை எடுப்பாரா? ஏற்கனவே நம்ம ஹமாஸு இஸ்ரேல்னு மாறி மாறி வச்சோம். இப்படி தொடர்ச்சியாக நம்மளுடைய பெட்ரோலியத்துறை அமைச்சர் வந்து பெட்ரோல் விலையை குறைச்சிருவாரா? அதனால இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் ஆட்சி நடத்துவது எளிதல்ல. ஏன்னா கடந்த 10 ஆண்டுகளில் நீங்கள் எங்கேயோ கொண்டு போய் விட்டுட்டீங்க, பணவீக்கம் அதிகமாயிடுச்சு. அப்படிங்கும்போது இனிமேல் தொல்லைகள் அதிகமாக வரும். யார் ஆட்சிக்கு வந்தாலும் தொல்லைகள் வரும். உண்மையிலே இந்தியா கூட்டணி காப்பாற்றப்பட்டிருக்கிறது. நேற்று ராகுலுடைய பேச்சு மிக அருமை. நேற்று வந்து ராகுல், பிரியங்கா அந்த கூட்டத்தை பார்த்தீங்கன்னாவே தெரியும். இப்படி ஒரு கூட்டம் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி உத்தரப்பிரதேசத்தில் பெருமளவுக்கு ஜெயிக்கிறாங்க அப்படின்னு எல்லாரும் சொல்லும்போது கூட நிறைய பேர் இல்லை இல்லைங்க, இப்பவும் 70 அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. நேற்று அவருடைய பேச்சு அனைவராலும் கவனிக்கத்தக்க பேச்சு. இதை சந்திரபாபு நாயுடு, நிதிஷ் எல்லாரும், ஏன்னா அவங்களுக்கும் தெரியும், ராகுலை விட நிதிஷ்க்கும் நாயுடுக்கும் தெரியும் என்ன பண்ணணும், எப்படி பண்ணணும். இன்னைக்கு வேற பதவியேற்பு விழா. முதல்ல வந்து இன்னைக்கு பதவியேற்கும் சந்திரபாபு நாயுடுக்கு நம்மளுடைய இதயம் கனிந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அவரால் தான் இன்னைக்கு வந்து நம்ம ஹைதராபாத் வந்து இந்த அளவுக்கு முன்னேறதுக்கு அவர் ஒரு முக்கிய காரணம். அவர் சரியான முடிவு எடுப்பார். மோடியை தவறு செய்தாலும் தவறு செய்ய விட மாட்டார். தவறு செய்தால் என்ன பண்ணணுங்கிறது நாயுடுக்கு தெரியும். கடந்த காலத்தில் அவர் பண்ண விஷயங்கள்லாம் நம்ம எல்லாருக்கும் தெரியும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அவரை மோடி அண்டர்ஸ்டிமேட் பண்ண மாட்டார். ஆனால் மோடி கட்டளையிட்டே பழக்கப்பட்டவர். நாயுடு அப்படி அல்ல. அவருடைய பிடிக்கெல்லாம் நாயுடு போக மாட்டார். நாயுடு அண்டர் கிரவுண்டில் வேலை பார்த்து தூக்குவார். நிதிஷ்குமார் ஸ்ட்ரெயிட்டாக சொல்லிட்டே வருவார். பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.